குலசாமியை பேச வைக்கிறது எப்படி? என் சாமி பேச மாட்டுதுங்க, எங்கள் குடும்பத்தில் நிறைய கஷ்டம், ஆனால் இருந்தாலும் அந்த சாமி பேச மாட்டுது, அருட்பார்வை கிடைக்க மாட்டுது, அதனால எங்களுக்கு நிறைய கஷ்டம். உடம்புல சாமி வருது, ஆனால் சாமி பேச மாட்டுது. யாரோ ஏதோ தவறு செஞ்சிட்டாங்களா, சாமியை கட்டிட்டாங்களா, முடக்கிட்டாங்களா, இல்லை நான் ஆடக்கூடாதுன்னு எனக்கு தீவினை செஞ்சிட்டாங்களான்னு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த ஒரு சில குழப்பங்களுக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலதெய்வத்தை பேச வைக்கிறது எப்படி அப்படின்னா, முதல்ல நம்பணும். நம்ம சாமி இருக்கு, நம்மளை காக்கும், நம்மளை பாதுகாக்கும்னு நம்பணும். இப்போ யதார்த்தமாக பேசுவோமே. இப்போ என்ன அப்படின்னா, என் சாமியை என்னைய காலங்காலமாக காத்து வந்த என் குலசாமியை நான் விட்டுருவோம், நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு மற்ற தெய்வங்களை அந்த தெய்வத்திட்ட போய் ஐயா எனக்கு இப்படி இருக்கு, என்னை இதை சரி பண்ணி கொடு அப்படின்னு கேட்போம். தப்பு இல்லை. தெய்வம் அப்படின்னா எல்லா எல்லைகள்லையும் ஒன்று தான், எல்லா மக்களையும் காத்து நிற்கிறது தான் தெய்வம். ஆனால் அந்த இடத்துல நாம் செய்கிற ஒரு சின்ன ஒரு பிழை என்ன அப்படின்னா, ஏன் நம்ம சாமி நம்மளை காக்கலை அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நாம் இழக்கிறது தான். ஏங்க காக்கலை? இப்போ என் முன்னோர்கள், என்னுடைய அப்பன், தாத்தன், பாட்டன், ஓட்டன், பூட்டன் காலத்திலிருந்து அப்போ இந்த சாமி காக்கலையா? அவங்கள யாரையுமே காக்கலையா? அவங்கள விட்டுட்டு இப்போ என்னைய தான், என்னை அவங்க எல்லாத்தையும் காத்துட்டு இப்போ என்னை மட்டும் காக்க மாட்டுதா? அப்போ அவங்க எல்லாத்துக்கும் அருட்பார்வை இருக்கு, அப்போ எனக்கு அருட்பார்வை இல்லையா? இந்த இடத்துல நாம செய்யற பிழை என்ன அப்படின்னா, நம்ம சாமியை மலை போல நம்பணுங்க, மலை போல நம்பணும். ஏன் நம்ப மாட்டோம்? இதுதான் நாம செய்யற முதல் பிழை. சரிங்க, குலசாமியை பேச வைக்கணும் அப்படின்னா, என் சாமி இருக்கப்பா, என் சாமி இருக்கு இருக்கு, ஆனா கொஞ்சம் வலிமை இழந்து கூட இருக்கு. அதை வலிமைப்படுத்தணும், தெய்வத்தை ஊக்கப்படுத்தணும், தெய்வத்துக்கு சக்தி கொடுக்கணும், தெய்வத்துக்கு பூஜை புனஸ்காரம் கொடுக்கணும். அப்படி நாம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா என் சாமி, எங்க சாமி எங்களை காத்து நிற்குங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கைய சாமி மேல வைக்கணுங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா, நாம போறோம்ல, நாம போய் ஒரு சில தெய்வங்களை வணங்கி ஐயா என்னைய காத்து கொடுன்னு கேட்கிறோம்ல, அது தேவையில்லாம இருக்கும். நம்ம சாமியே நீங்க வணங்குற உங்க கும்ப, உங்க குலத்தை காத்த தெய்வமே உங்களை காத்து நின்றோம். சரி, இது இல்லாம வேற என்ன? என் மேல வர்ற சாமியை வந்து சாமியை ஏத்துக்க மாட்றாங்க, சாமியை வரலைன்னு சொல்லிட்டாங்க, சாமி என் மேல முழுமையா பேசல, என்ன காரணம் ஏது காரணம்னு நான் போய் அலசி ஆராய்ஞ்சு நான் பார்க்கக்கூடாதுங்க, பார்க்கக்கூடாது.
இப்போ நான் போகிறேன் அப்படின்னா எனக்கு நல்லது நடக்குதோ, எனக்கு ஒரு சில குழப்பமான விஷயங்கள் நடக்கும். என்னை சுற்றி இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, சாமி வரலை அப்படின்னு நாம் முடிவு எடுத்துட முடியுமா? இப்போ ஒரு வருஷம் போகிறீங்க, ஒரு வருஷம் போய் உங்கள் சாமி உங்கள் மேலே ஒரு வந்த சாமி வரலை, ஏன் வரலை, எதுக்கு வரலை அப்படின்னா, எதை ஏன் வரலை அப்படிங்கிற மாதிரி நான் என் சாமியே வரலைன்னு நான் முடிவு எடுத்துட முடியுமா? அப்படி இல்லைங்க. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அவங்களுக்கு சாமி மேலே வந்துதான் அவங்களுக்கு முழுமையாக உணரச் செய்யணும்னு இல்லைங்க. அவங்களுடைய அருட்பார்வை என்னைக்கும் கிடைக்கும். சாமி வந்து ஆடி மலை போல ஆயுதத்தை தூக்கி ஆடி பாடி அருள்வாக்கு சொல்லிதான் அந்த சாமி அதனுடைய அதை முழுமையடைய செய்யுமான்னா அப்படிலாம் கிடையாது. அந்த தெய்வத்தோட எப்படி சொல்றது அப்படின்னா, விபூதி தட்டை தூக்கிட்டு போய் சேவகம் பண்ணாலும் அது ஒரு பெரிய விஷயந்தாங்க. அந்த தெய்வத்துக்காக ஓடி ஓடி அந்த தெய்வத்துக்காக வேலை செஞ்சு அந்த திருப்பணியில ஈடுபட்டாலும் அந்த சாமியோட அருட்பார்வை இருக்குன்னு தாங்க அர்த்தம். அந்த சாமியோட வாகனத்தை தூக்கிட்டு வர்றது, அந்த சாமிக்காக இருக்கிற அந்த சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்றது, அந்த சாமிக்காக தொண்டு செய்யறது, இது எல்லாமே எல்லாமே தெய்வத்தோட அருட்பார்வை இருந்தா தான் நடக்கும். இல்லைங்க நான் சாமி ஆடியே ஆகணுங்க, அது எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான புரிதலை நமக்குள்ளேயே ஏற்படுத்திக்கிற கூடாதுங்க. அது நம்மளைத்தான் அலக்களிக்கும், நம்மளைத்தான் நம்ம மன உளைச்சலை உண்டு பண்ணும். தெய்வ விஷயத்துல நாம ஒரு மன நிம்மதியை இழக்க நேரிடும். ஒரே நிலை, எப்பா என் சாமி நான் முழுமையா உணர்றேன், என் தெய்வத்துக்கு தெரியும், அதுக்கு பாத்தியப்பட்டவன், அதுக்கு சரியான ஆளு நான் தான் அப்படின்னா என்னை விட்டு ஒரு அணு அளவு கூட விலகாது. ஆனால் நான் நேர்மையா இருந்தேன் அப்படின்னா எனக்கு கொடுக்க வேண்டியதை எனக்கு கொடுத்து என்னைய பாதுகாக்கும், என்னைய மகிழ்விக்கும் அப்படிங்கிற நிலையை எடுக்கிறதான் சாமியாடி பெருமக்களோட குல மக்களோட மேன்மையை காட்டும். அப்ப அந்த தெய்வம் தொடுறதுக்கு பதிலாக கட்டி அணைக்கும், மூணாவது இடத்துல வைக்கிறதுக்கு பதிலாக முதல் இடத்துல வைக்குங்க. அதனால குலசாமியை உடல்ல பேச வைக்கணும் அப்படின்னா நாம தவறான வழிகளில் நாம போகக்கூடாது, தவறான வழிகளில் சிந்திக்க கூடாது. குலசாமியை பத்தி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். குல தெய்வத்தை பத்தின அதிகமான விஷயங்கள் யாருக்கு தெரியும் அப்படின்னா அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு தான் தெரியும். எவ்வளவோ அருளாளர்கள், எவ்வளவோ சாமியாடி பெருமக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தெய்வத்தை நினைச்சு அவங்க வருந்தும் போது இந்த தெய்வத்து கூட பேச முடியும், உரையாட முடியும். ஆனா எல்லாத்துக்கும் முதன்மையா இருக்கிறது அந்த குலத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் சாமியாடிகள். அவங்களுக்கு தான் தெரியும் அதை படம் போட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த தெய்வம் நமக்கு அழகா விளக்கி சொல்லும். அதனால அன்பர்கள்ட்ட இந்த பதிவுல என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, குலசாமியை பேச வைக்கணும் அப்படின்னா மெனக்கடாதீங்க, தேடி ஓடி அலையாதீங்க. கள்ளம் கபடம் இல்லாம உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியமுமான வழியில 4 பேருக்கு நல்லதை செய்யுங்க, பெருந்தன்மையா போங்களேன். என்னையா என் சாமி என்னப்பா என் சாமி பேசலை அப்படின்னா நான் என் சாமியை விட்டுற மாட்டேன், என் சாமியை காலத்துக்கு நான் வணங்கி வருவனப்பா. என்கிட்ட பேசலாட்டினாலும் உள்ள இருக்கிற மக்கள்கிட்ட பேசினாலே போதுங்கிற அந்த நிலையை எடுத்தா தாங்க சாமி உங்களை உத்து நோக்கும், பக்கத்துல வந்து பார்க்கும். என்னடா என் புள்ள நான் நினைச்சதை விட ரொம்ப மேன்மையா இருக்கானேப்பா அப்படின்னு சாமி பக்கத்துல வந்து உத்து பார்க்கும். அதை நாம தெய்வத்தோட கவனம் நம்ம கிட்ட இழுக்க செய்யணும் அப்படின்னா சத்தியமான வழி, நேர்மையான வழி, குழப்பங்கள் அற்ற ஒரு நிலை, தெய்வந்தான் எல்லாம், என் தெய்வம் என்னைய காத்து வந்த தெய்வம் காலத்துக்கும் காக்கும் அப்படின்னு ஒரு சில முடிவுகள் எடுக்கணும், நம்பிக்கை வைக்கணும். சரிங்க. இது இல்லாம குலதெய்வத்தை பேச வைக்கிறது எப்படி? இல்லைங்க, மாந்திரீக தாந்திரிகங்கள்லாம் இருக்கு. சாமியை வந்து அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அதனால நான் அதுல இருந்து நான் இந்த மாந்திரிக தாந்திரிகங்கள் வழியில நான் போனேன் அப்படின்னா சரி பண்ண முடியும், இந்தந்த பரிகாரங்களை நான் செஞ்சா சரி பண்ண முடியும் அப்படின்னா அதெல்லாம் எப்படி தெரியுமா? சாமியை கயிறு கட்டி இல்லை கம்பி கட்டி வலுக்கட்டாயமா இழுக்கிற மாதிரி அது அந்த தெய்வத்தை காயப்படுத்த தான் செய்யும். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள், தவறான விஷயங்கள், ஒரு சில மாந்திரிக தாந்திரிக விஷயங்கள்ல நான் ஈடுபடுறேன், தவறான வழியில ஒரு சில விஷயங்கள் யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்கிறத புரியாம நான் அந்த செயலை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா என் சாமியை எப்படி சொல்றது அப்படின்னா நானே அதனுடைய உடலை கீறுறதுக்கு சமம், காயப்படுத்துறதுக்கு சமம். மனதையும் சரி உடலையும் சரி அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா தெய்வத்துக்கும் நமக்கு இருக்கிற இடைவெளி அதிகமா போய்கிட்டே இருக்குங்க, அதிகமா போய்கிட்டே இருக்கும். மலை போல நம்புங்க, மலை போல நம்புங்க, சாமியை மலை போல நம்புங்க. நம்ம குலதெய்வத்தை எதுக்கு வணங்குறோம்? நம்ம குடும்பம் குட்டி நமக்கு நல்ல ஒரு தொழில் விருத்தி, நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல அழகான அன்பான ஒரு உறவுகள், அதே சமயம் நல்ல ஒரு தெளிச்சியான ஒரு நல்ல ஒரு வருமான முன்னேற்றம், இதுதானேங்க. இது கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சரியா இருக்கணும். இல்லை அப்படின்னு நாம போன போக்கில் போனோம் அப்படின்னா இது எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. கஷ்டம் வரும், கண்ணீர் வரும், உடல் ஆரோக்கியம் கிடைக்காது, மன உளைச்சல் வரும், இது எல்லாமே வரும். இது வேணும் அப்படின்னா எதிர்பார்க்காம தெய்வத்தை மலவோல நம்பிக்கையை வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கேட்கவே வேணாம், உங்ககிட்ட அந்த சாமி உங்களை அள்ளி கொடுக்கும், பாதுகாக்கும்.
ஏங்க, குலதெய்வம் இருக்கு, குலதெய்வம் எல்லை, நான் போய் எப்பயும் நான் போய் வணங்கிட்டு வணங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். என் சாமி குலசாமி எல்லையை விட்டு வெளியே போயிருமா? இல்லை என்னைய காத்து கொடுக்காம போயிருமா? அப்போ குலசாமியோட குலதெய்வம் எதுக்கு அவதரிக்கிறதுக்கேவும் அந்த குலமக்களை காக்கத்தாங்க. அதை விட்டுவிட்டு நான் போய் வெளியே போய் நின்றுக்கிட்டு எல்லாரும் கூடி அலைங்கப்பா அப்பதான் நான் வருவேன்னு சாமி சொல்லுமா? அழைக்காவிட்டாலும் அந்த மக்களை காக்கிற ஆகச்சிறந்த பொறுப்பு தாங்க குலசாமி. என் பிள்ளை என்னை வணங்கலாட்டாலும் நான் அவனை போய் காத்து நிப்பண்டான்னு நிற்கிறதான் குலசாமி. நாமளே வேணாம்னு விட்டு போனாலும் நம்மளை பின்னாடி வந்து நம்மளை காக்குறதாங்க குலசாமி. அதனால நீ எல்லாம் அல, நான் இருக்கேன், நீ கூடி அல. அதாங்க அது விஷயங்கள் சொல்லும். எது மாதிரியான நேரத்துல சொல்லும் அப்படின்னா, என் பிள்ளை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுமப்பா, என் பிள்ளைய எல்லாரும் இந்த எல்லைக்கு வரணுமப்பா, என் பிள்ளைய எல்லாரும் சேர்ந்து இருக்கிற பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த கசப்பான பிரச்சனைகளை மறந்து எல்லாரும் ஒண்ணா அழைக்கணும். நான் அப்ப போய் பரிபூரணமா நான் என் பிள்ளைய முன்னாடி காட்சி அளிக்கிறேன் அப்படின்னு வேணுமா நிற்குமே தவிர குலசாமி எல்லையை விட்டு ஒரு கணம் கூட வெளியே போகாது. அப்படி அந்த எல்லையை விட்டு அந்த சாமி வெளியே போச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? கும்புக்கே பேராபத்து நடக்கும். கும்புக்கே பேராபத்து நடக்கும். குலதெய்வ எல்லையே இல்லாம அழிஞ்சிடும். ஒரு சின்ன கல்லாக இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு சூளமா, ஒரு ஆயுதமா, ஒரு அருவாவா, ஒரு பீடமா, ஒரு மண்ணா, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல சாமி சம்மணங்கால் போட்டு உக்காரதான் குலசாமி. அதுக்கு தான் அந்த எல்லைக்கு இருக்கிற அந்த சக்தி. அதை விட்டுப்புட்டு குலசாமியெல்லாம் வெளியெல்லாம் போயிடாது, யாரை விட்டு விலகி நின்றாது. அதனால அன்பர்கள் தெய்வத்தின் மேல மலை போல நம்பிக்கையை வைங்க. சாமி குலசாமி இருக்குன்னு முழுமையா நம்புங்க. உங்க பிரச்சனைகளை நீங்க சொல்லவே வேணாம், தீர்த்து கொடுக்க அதுல நீங்க உணர்ந்துக்கிற முடியும். தனி தனி மனுஷனோட வெறுப்பை வச்சு சாமியை நாம சங்கடப்படுத்தக்கூடாதுங்க. ஏய், அவர் எனக்கு பிடிக்காதவரப்பா, அவர் மேல அந்த சாமி வந்துருச்சு, அவர் எனக்கு சரியா சாதகமா எனக்கு பண்ணல, அதை எப்படி அவர் மேல சாமி வரும், அவர் சாமியே இல்லையே, சாமியை வெளியே போயிடுச்சு, சாமியே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்காக எல்லாத்துக்கும் பொதுவான அந்த சாமியை சங்கட்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. அதுதான் மேலும் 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 நம்மளை நம்ம குடும்பத்தை நொடிக்கும். ஏன் அப்படின்னா, நீ செய்யற செயல் உன்னை மட்டுமல்ல, உன் கும்பல இருக்கு எல்லாத்துக்கும். என்னப்பா அவர் சொல்றாரு, அப்ப நம்ம சாமி இல்லையா, அப்ப நம்ம சாமி வெளியே இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் நம்பிக்கை இல்லாம போயிடும். நான் வந்து வேணும்னே நான் செய்யற செயல் எல்லா மக்களுக்கும் ஒரு சில குழப்பத்தை உருவாக்காத, தெய்வத்துக்கு பிடிக்காது, கோபத்தை உண்டு பண்ணும். சாமியே இல்லாட்டாலும் சாமி இருக்குன்னு நம்புறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அந்த தெய்வத்தை உணர முடியும், அந்த தெய்வத்தை பார்க்க முடியும், தெய்வம் பேசும். அதனால நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். குலதெய்வத்தை மலை போல நம்புங்க. உயிரே இல்லாட்டினாலும், மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடந்தாலும், நெருப்புல பஸ்பமாகி கிடந்தாலும், மலை போல நீங்க நம்பிக்கிற நம்பிக்கையில மண்ணை முட்டி மேல வரும், நெருப்புல இருந்து அழகா உருவம் எடுத்து உங்களை காக்க வரும். அதே சமயம் எங்க இருந்தாலும் நான் இருக்கேன்னு உங்களுக்கு காட்டி கொடுக்கும், உணர வைக்கும்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.